நமஸ்காரம். சேலம் மாவட்டம், பனைமரத்துப்பட்டி கிராமம், Sri Krishna Gho Samrakshana Trust மூலியமாக நடத்தப்பட்டு வரும் கோசாலை. நமது கோசாலையில் திரு கல்யாண ஸ்ரீனிவாசன் ஸ்ரீதேவி பூதேவி தாயார்கள் சன்னதி அமைந்துள்ளது. அது மட்டுமின்றி இங்கு சுமார் 235க்கும் மேற்பட்ட கோக்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோக்கள் யாவும் வயதான, உடல் ஊனமுற்ற, மடிவற்றிய, கறவை நின்ற, இறக்கும் தருவாயில் உள்ள கோக்களாகும். இந்த கோக்களுக்கு தற்பொழுது வறட்சி காலம் என்பதனால் மிகுந்த தீவன தட்டுப்பாடு ஏற்பட்டு உள்ளது. நாள் ஒன்றிற்கு சுமார் 15,000 ரூபாய் வரை இவர்களுக்கு பசுந்தீவனத்திற்கு செலவிடப்படுகின்றது. கைங்கரியபரர்களும் கைங்கரிய புருஷர்களும் தாமாக முன்வந்து தங்களால் இயன்ற கைங்கரியங்களை நல்கிடுமாறு கோக்களின் சார்பாகவும் கோசாலை நிர்வாகத்தின் சார்பாகவும் மிகுந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமின்றி இங்கு இன்னும் பல்வேறு திருப்பணிகள் நடைபெறாமல் இருப்பதால் கைங்கரியபரர்கள் தங்களால் இயன்ற கைங்கரியங்களை, நன்கொடைகளை வழங்கி இந்த கைங்கரியங்கள் முழுமை பெற உதவிடுமாறு விண்ணப்பிக்கின்றோம். மேலும் தாங்கள் வழங்கும் நன்கொடை கைங்கரியங்களுக்கு 80G வருமான வரி விலக்கு சான்று உண்டு என்பதனையும் இந்த காணொலியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். மேலும் நமது கோசாலை பற்றிய தகவல்களை முழுமையாக பெற நமது கோசாலையின் வலைதள பக்கத்தினை பார்வையிடுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமஸ்காரம். நன்றி.